தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கமுகும் பலாவும் வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமிர்தகடேசர் அருகினில் நின்று அழகு கொளிக்க அருள்மேவும் உமையவள் தேவி ஒளிவிடும் கண்ணி உதிரி நயத்து மகராணி இளமையொரு பாதி கருணை வழங்கும் இளைய சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோவில் கணிகை குலத்து மாதவி அன்னும் கலைகள் பயின்றதும் அவள் நேரில் தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த மகாராணி அணி அணியாக அழகு கொளிக்கும் அற்புத சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையணியாக பந்தாடி அமுதமழைத்தேன் பட்டர் கொடுத்தார் அவளது பேரில் அந்தாதி. குமுத முகத்து கோமளவள்ளி குறுநகை சிந்தும் மகராணி மமதையறுத்து மனதினை காக்கும் மந்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. காதல் கசிந்து பக்தி மிகுத்து காவிரியும் வாயும் நகரத்தார் ஓதி எடுத்து கோவில் படைத்து கோதை நலத்தை அதில் வைத்தார். நாதமொழித்தேன் நாயகியாக ஞாயிறு வழிக்கும் மகராணி வேதமுறைக்கும் சக்தியிலெல்லாம் மிக்கவள் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி.
குங்கும நதியில் மூழ்கி எழுந்த கோவை நிறத்து பொன்மேனி சங்கமமாகும் மங்கையர்க்கெல்லாம் தத்துவம் கூறும் விஞ்ஞானி. கொங்கை முகத்தில் அமிர்த கடேசன் கொஞ்சிடும் காதல் மகாராணி சிங்கதிர் காட்டும் வண்ண முகத்து சித்திர சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. பொன்னி வறண் போயினும் கூட பூமியின் கீழே நீரோடும் மன்னிய சோழ மண்டலமெங்கும் மங்கையின் கருணை வேரோடும். பொன்னிறமார்பும் பூவெனும் முகமும் பூத்தவள் கடையூர் மகாராணி கண்ணியின் அழகு மறையாதிருக்கும் கண்கவர் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. ஆத்தாள் என்னும் செட்டிகள் சொல்லும் அவளை சொல்லும் ஒரு சொல்லே காத்தாள் இந்த காசினியெல்லாம் காவல் விளைத்தது செந்நெல்லே. பூத்தாளன்பி பொலிந்தாளின்ப போதையில் நிற்கும் மகாராணி பார்த்தால் போதும் பரவசமாகும் பாரத சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. எப்படி நோக்கும் நோக்கிலும் அன்னாள் என்றும் இளமை 16 சொற்படிதானே உலகை இறைவன் சுமந்து நிற்பது வரலாறு. உப்பொடு சர்க்கரை எது வைத்தாலும் ஒன்றாய் காட்டும் மகாராணி உப்பழமாக மார்பும் முகமும் மூண்டவள் சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. வள்ளி கொடியும் வாயில் கனியும் வண்ண கலவை விழியோடும் கல்லை கனிய கனிய செய்யும் காதல் பெருகி நதியோடும் அல்லி தண்டு கால்கள் எடுத்து அருள் தர ஓடும் மகாராணி சொல்லி சொல்லி துதிப்பார்க்கெல்லாம் சொர்க்க சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. கண்ணகி என்னும் தெய்வம் வந்து காலடி தொட்ட ஒரு தெய்வம் விண்ணவரெல்லாம் தேடியடைந்து வீடு நிரப்பும் ஓர் செல்வம். எண்ணி உறங்கி காலை விழித்தாள் இன்பம் தருவாள் மகாராணி. திண்ணம் அவளை கண்டால் வெற்றி திடமுள சக்தி அபிராமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி. தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி.